ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. இன்னைக்கு டே தேர்ட்டி ஒன்னோட பிக் பாஸ் நவம்பர் ஃபிஃப்த்தோட லைவ் எபிசோடில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் மேனேஜரை வந்துட்டு விக்ரம் மா- மாற்றிட்டாங்க. விக்ரம் வந்துட்டு அடுத்ததாக மேனேஜராக அவரோட வேலைகளெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்த நல்லாவே நோட் பண்ணுங்க. பார்வதி இப்போ சின்சியராக வேலை பார்த்துட்டு இருக்காங்கங்க. இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செக் பண்ணிங்க, இதை கரெக்டாக பண்ணுங்க அப்படின்னு ஒரே பில்டப்பாக கொடுத்து நம்ம பார்வதி சீன் போட்டுட்டு இருக்கிறாங்கங்க. அதை பார்க்கும்போது அடி பாவி, அப்போ திவ்யாவை வந்துட்டு அந்த இடத்துலேருந்து தூக்கணுன்றதுக்காக தானடி இதை பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு அவங்க நடிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது. ஒரு பக்கம் சூப்பராக போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் கம்ருதீன் வந்துட்டு தீபக்கை கூப்பிட்டு நான் வந்துட்டு உங்களை வரைகிறேன், ஹார்ட் ஒர்க்கை ஸ்கெட்ச் ஒர்க் பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி உட்கார வைக்கிறாங்க. மஞ்சரி வந்துட்டு ஆஃப் அன் ஹவரெல்லாம் என்னால் உட்கார முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க நம்பிக்கை இல்லாமல். தீபக்குமே பெருசாக நம்பிக்கை இல்லை. ஆனால் கம்ருதீன் சூப்பராக அவர் ஃபேஸ் கிட்டத்தட்ட நல்லாவே வரைஞ்சி கொடுத்துருக்காரு. அதை பார்த்து தீபக்குமே இந்த இத்தனை நாள் இதெல்லாம் எங்கே மறைச்சி வச்சுருந்தீங்க, இதெல்லாம் காமிக்காமல் நீங்கள் தப்பு தப்பாக எதை எதையோ காமிச்சு வந்துட்டு உங்கள் கேம் பிளேவே சுத்தமாக இது பண்ணிட்டீங்க, உண்மையிலேயே சூப்பர் ஒர்க் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு தீபக் எல்லார்கிட்டயும் எடுத்துகிட்டு போயிட்டு அதை காமிக்கிறாரு. உண்மையிலேயே ஒரு கலைஞன் வந்துட்டு இன்னொருத்தர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அவங்களோட இதுவையும் வந்துட்டு அடுத்தவங்க கிட்டே எடுத்துகிட்டு போய் சேர்த்து அவங்களுக்கு பாராட்டு வாங்கி தரது தான். அதை தீபக் கரெக்டாகவே பண்ணார். எல்லார்கிட்டயும் எடுத்துகிட்டு போய் காமிச்ச உடனே எல்லாருமே சூப்பராக இருக்குன்ட்டு விக்ரம், அமித், சுபிக்ஷாலேருந்து எல்லாருமே அசந்து போய் சூப்பர் டேலண்ட்டாக நல்லா பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையிலே நல்லா தான் பண்ணியிருந்தாரு. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு எதுக்குடா சண்டை போட்டு திரியிற அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பிரவீன் வந்துட்டு தீபக்கை தனியாக சூப்பர் டீலக்ஸ் ரூமில் வந்துட்டு வச்சு இந்த மாதிரி நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சீசனில் எந்த சீசன்லையுமே பண்ணாத நாங்கள் பண்ணியிருக்கோம், ப்ராங்க் பண்ணி அப்படியே நாங்கள் எங்களுக்குள்ளே அடிச்சுக்கிற மாதிரி பிளா ப்ராங்க் பண்ணிட்டோம். உண்மையிலேயே வந்துட்டு என்னை கம்ருதீன் அடித்து அப்படியே இது பண்ணி நாங்கள் கன்செஷன் ரூம் போகிற மாதிரி அங்கே போய் பேசுகிற மாதிரி அதுக்கப்புறம் ப்ராங்க்னு எல்லாருக்கிட்டையும் சொல்ல வரலான்னு நினச்சோம். இன்னும் ஒரு சின்ன ப்ளே நான் அவனை அடிச்சுட்டு ஒரு ப்ளே பண்ணலான்ற மாதிரி பண்ணோம். அதை இப்போ ட்ரை பண்ணலாமா, இப்போ பண்ணலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, அது எங்கள் கண்ணுக்கு எப்படி படுன்றதும் ஒன்று இருக்குல்ல, இது வந்து ஹோட்டலு, நல்லா யோசிச்சு முடிவு பண்ணுங்கள், தப்பான பார்வையில் எங்கள் இதுவில் பட்டுடுச்சுன்னா அது ரொம்ப ஒஸ்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை இல்லை வேண்டாம் சார், நாங்கள் எதுவும் பண்ணல அப்படின்ற மாதிரி பிரவீன் வந்துட்டு பின் வாங்கிட்டாரு. ச்சே, அதுவும் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமேடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பொறுத்திருந்து பார்க்கலாம் அதுக்கான முடிவை எப்படி கொண்டு வராங்க பிரவீன், பிரஜன், கம்ருதீன் சொல்லிட்டு. சூப்பராக இருந்துச்சு அந்த சண்டை. உண்மையை சொல்லணும்னா எல்லாருமே கிட்டத்தட்ட நம்பிட்டாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தது என்ன நடக்க போகுதுன்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.